இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி இருபத்தி ஒன்னு ஜூன் திங்கட்கிழமை, துவாதசி, அசுபதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராவு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை, மாலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் முயற்சி, ரிஷபம் ஆக்கம், மிதுனம் தனம், கடகம் பக்தி, சிம்மம் நிறைவு, கன்னி உதவி, துலாம் நம்பிக்கை, விருச்சிகம் பாராட்டு, தனுசு தடங்கல், மகரம் சாதனை, கும்பம் ஆதாயம், மீனம் சுபம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.